படம் வந்து 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி நல்லா நடிச்சிருக்காரு. தலைவரை பார்த்தீங்கன்னா நல்லா.
சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பாருங்க, கண்டிப்பா நல்லா இருந்துச்சு.
வேற இது அனிருத்
பிஜிஎம்லாம் செம்மையா இருந்துச்சு. நிஜமாவே அரங்கம் அதிர்ச்சி, நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. பழைய இது புதுசு எல்லாமே கலந்து நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா பண்ணிருக்காங்க. நிறைய ஃபைட் சீன், 4-5 ஃபைட் சீன் வச்சிருக்காங்க. பாட்டெல்லாம் சூப்பரா இருக்கு. மியூசிக் வந்து அனிருத் அருமையா பண்ணியிருக்காரு. தலைவர் வந்து செம்மையா பண்ணிருக்காரு. நல்ல ஆக்டிங், சூப்பர்.
படம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ரஜினிய இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டோம். நல்லா செம்மையா ஆக்ட் பண்ணிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. நான் பெஸ்ட் என்டர்டைனர்.
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
அனிருத் மியூசிக்
சூப்பரா இருந்துச்சு. தியேட்டர்ல கேட்க நல்லா இருந்துச்சு.
எல்லாருமே ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
படம் வேற மாதிரி இருக்கு. இது வந்து எல்சியூ கிடையாது, இது RCU. It's Rajini cinematic universe. Rajini ஃபேன்ஸுக்காக மட்டும் இல்ல, எல்லாருக்காகவும் இருக்கு. பழைய படம் வந்து நம்ம பார்த்திருப்போம். அதுல சொல்லுவார் தலைவர் 5 ஃபேஸ் காட்டிருக்கேன், என்னோட 6வது ஃபேஸ் பார்த்தது இல்லைன்னு. இந்த மூவி அந்த 6வது ஃபேஸை காட்டிடுச்சு. இது படையப்பா பாஷாக்கு மேல எமோஷன்ல செதுக்கியிருக்காரு, ஸ்டென்ட்ல செதுக்கியிருக்காரு, சீனரி பிரேம்ல செதுக்கியிருக்காரு. What a cinematography, what a music, wonderful movie. இது ரஜினி ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, whole world actually will enjoy thoroughly. Fantastic. Sun Pictures, thank you so much. Loki, hats off to you. Thalaivar, love you Thalaivar. This is for you.
படம் super. First half second half ரெண்டுமே கிளாஸ். அனிருத் பிஜிஎம் படத்தை தூக்கி நிப்பாட்டிட்டாப்ல. ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரஜினி படம் இது. Nagarjun also done well.
சூப்பரா இருந்துச்சுன்னா.
தலைவர் ஆக்டிங் வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா பண்ணிரு. ஆக்ஷன் எல்லாமே பயங்கரமா இருக்குண்ணா. வேற லெவல். அனிருத் மியூசிக்கும் சூப்பர். பிரிச்சு எடுத்திருக்காங்க தரமா. எல்லாமே ஸ்லோ, எந்த இதுவுமே இதுல குறையில, நீட்டா போயிட்டே இருக்கு. சூப்பரா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து கடைசி வரையும் சூப்பரா இருக்குண்ணா. வேற லெவல். ஃபேமிலியோட பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். ஒன்னும் அந்த அளவுக்கு பெரிய இதனால ஆக்ஷனால எல்லாமே சூப்பரா இருக்கு படம். வேற லெவல்.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, ஃபாஸ்டா இருக்கு படம். செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. மியூசிக்லாம் பேக்ரவுண்ட்லாம் சூப்பரா இருக்கு. பேக்ரவுண்ட் பிஜிஎம் எல்லாமே நல்லா இருக்கு. ஓவரால் சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா பார்க்க முடியுமா? இதெல்லாம் ஃபைட் நிறைய இருக்கு. பட் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆக்ஷன் மூவி நல்லா இருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் வந்து தளபதியில வந்து சூர்யாவா இருப்பாரு. இதுல வந்து தேவாவா எங்க மன நிறைவா பண்ணிட்டாரு. ரொம்ப நாள் நாங்க தூங்காம இருந்தோம், இந்த படம் எப்படி வரும் ஏது ஆன்ட்டு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. ரொம்ப மன நிறைவா இருக்கு. சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப வில்லனுக்கு வில்லன்னு நம்ம பார்த்திருக்கோம், வில்லாதி வில்லனையும் பார்த்திருக்கோம். எல்லா வில்லனையும் ஒன்னா வச்சு வில்லனுக்கு அப்பண்டாங்கிறது நிரூபிச்சு அருமையா பண்ணியிருக்காரு. மன நிறைவா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே. படம் ஒரு கருத்தான படமா நல்லா படமா நல்லா வந்திருக்கு. படம் தலைவருக்கு ஏற்ற படமா இருக்கு. எங்களுக்கு பிடிச்ச படமா, ரசிகர்களுக்கு நல்ல படமா இருக்கு.
மியூசிக் நல்லா இருக்கு. மியூசிக்லாம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா தான் இருந்துச்சு படம். படம் மிரட்டிட்டார் நான் Lokesh. First half, second half. First half வந்து எக்ஸ்பெக்டட் தான். ரஜினி வச்சு மாஸ் பண்ணிட்டார் லோகேஷ். நீங்க வந்து ஃபைட்டு, சுத்தியாசன் எல்லாரும் நல்லா வச்சுருந்தாங்க. கேமராமேன் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபி அழகா எடுத்திருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போச்சு. ஆனா அந்த கதைக்கு அது சூப்பரா இருந்துச்சு. நமக்கு அது எப்படி சொல்ல, ரொம்ப கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா பார்க்கலாம், ஒர்த்துனா அந்த இதுக்கு ஒர்த்து. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒர்த்தா இருந்துச்சு.
படம் நல்லா சூப்பரா வந்திருக்கு. நாங்கள் ஆடியோ லான்ச் பார்க்கும் போதே வந்து படத்தை ஒரு எக்ஸ்பெக்டோட தான் வந்தோம். இப்போ படம் வந்து நல்லா அருமையா வந்திருக்கு. பாஷாவோட ஒரு 10 மடங்கு கூட தான் இருக்கு படம். அனிருத் மியூசிக் இன்னும் அருமையா இருக்கு. படம் எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம். தலைவர் நவுத்தி எடுத்துட்டார். சூப்பரா இருக்கு படம்.
மிரட்டி எடுத்திருக்காரு தலைவர். மிரட்டினால மிரட்டல். அருமையான படம், சூப்பர்.
தலைவர் தலைவர் தான். தலைவரை
அனிருத் வேற லெவல் தலைவர். மிரட்டி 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 எடுத்திருக்காரு. சூப்பர்.
தலைவரை மிஞ்சிறதுக்கு இனிமே தலைவர் மட்டும்தான். தலைவரை மிஞ்சிறதுக்கு இனி ஆளே கிடையாது. வேற லெவல் படம்.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிஜிஎம்ல ரொம்ப சூப்பராவே பண்ணிருக்காங்க. அண்ட் then வந்துட்டு அனிருத்தோட மியூசிக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மோனிகா சாங்லாம் வந்து ரொம்ப சூப்பரா கொரியோகிராஃப் பண்ணிருக்காங்க. அண்ட் then வந்துட்டு எல்லாருமே அவங்க போர்ஷனை வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. எல்லாருமே வந்து ஃபேமிலியோட கண்டிப்பா வந்து பார்க்கலாம். தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க. இது வந்து ஏ சர்டிபிகேட் மூவி. ஸோ அதனால ஃபேமிலியோட வர முடியாது, குழந்தைங்களோட வர முடியாதுன்றது கிடையாது. என்னென்ன பிளட் சீன்ஸ், கொஞ்சம் ஃபைட் சீன்ஸ்லாம் இருக்கனால மேபி அந்த ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்கலாம். கண்டிப்பா எல்லாருமே வந்து தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா இந்த படம் சொல்றாங்க ரஜினிக்கு படம் ஓடல, மல்டி ஸ்டார் வச்சு தான் ரஜினிக்கு ஓடுதுங்கிறாங்க. அதாவது ஒரு பேக் ஒரு 10 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா கபாலின்னு ஒரு படம். அந்த படத்துல ஒரு ஐட்டம் சாங் கிடையாது, ஒரு குத்து சாங் கிடையாது, ஒரு காமெடி, ஒரு ரொமான்ஸ் மட்டும் தான் ரஜினி, அவ்வளவுதான். காரணம் ரஜினிகாந்த் ஃபிளைட்ல ப்ரொமோஷனு, படத்துல எமோஷனு.
சூப்பர் ஸ்டார் பத்தி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உலக இந்த தலைவர் அவர் அப்படின்னு இந்த படத்துல ஒரு கருத்து ஒண்ணு சொன்னாரு. ஆண்டவன் வந்து போய் வேண்டணும்னு வச்சியா, அவரு நம்மளை பார்க்கணும். குடிச்சோன்னு வச்சியா நம்மளை வந்து சரக்கு பார்க்கணும். இது வந்து தத்துவம், நல்ல தத்துவம். குடிகாரன்றதை வந்து எடுத்து சொல்றாரு பார்த்தீங்களா, இது பெரிய விஷயம். ரெண்டாவது அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் சரி, அதே போல அந்த சீவி அப்படின்னு முரட்டுக்கால அந்த ஸ்டைலு படத்துல நிறைய விஷயம் சொல்லலாம். கருத்து நிறைய இருக்கு. மக்கள் பார்க்க பார்க்க தான் இது வெளியில வரும். மக்களுக்கு வேண்டிய கருத்து வந்து இதுல இருக்கு. நல்லது கெட்டது எப்படி வாழணும், வாழ்க்கை இதை வந்து நல்லா தத்துவமா சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப நன்றி. அனிருத்து சொல்ல வேண்டியதில்லை. பாட்டும் சரி, படத்துல உள்ள இசையும் சரி, எப்படி கொண்டு போனோம் அப்படியெல்லாம் அனிருத் பண்ணியிருக்காங்க.
படத்துல வந்து எல்லாமே நல்லா இருக்கு. ரஜினியோட ஓல்டு வாய்ஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க, அது சூப்பரா இருந்துச்சு. எல்லா மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு. ஸ்ருதிஹாசனும் ரஜினியோட பெஸ்ட் ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
நல்லா மிரட்டி விட்டாரு தலைவர். சூப்பரா. தொழிலாளருக்கு ஒண்ணுன்னா டைலாக், அந்த டைலாக் வந்து மாசா இருந்துச்சு. நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கூலிங்கிற அந்த இதை வந்து தலைவர் சூப்பரா காமிச்சிட்டாரு. மியூசிக் சூப்பரா இருந்தது. அனிருத் மியூசிக் அது சொல்லவே வேணாம். இன்னும் தலைவர்ன்றதுனால இன்னும் மிரட்டி விட்டாப்புல. சூப்பரா இருந்தது.